Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்றும் இன்றும் நடந்த சில அறிவிக்கப்பட்ட சில சந்திப்புகள், அறிவிக்கப்படாத சில சந்திப்புகள், இந்த ரெண்டும் தான் தமிழ்நாட்டு அரசியலில் இன்று முக்கியமாக விவாதிக்கப்படும் அம்சங்களாக இருக்கின்றன. அறிவிக்கப்பட்ட சந்திப்பு என்ன, அறிவிக்கப்படாத சந்திப்புகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அறிவிக்கப்பட்ட சந்திப்பு அப்படின்னா, நேற்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi Delhi சென்று பிரதமர் மோடியை சந்தித்திருக்கிறார். அதோடு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஆகியோரை சந்தித்திருக்கிறார். இன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஆளுநர் ரவி சந்தித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் கடந்த ஜூன் மாதத்திலிருந்தே, அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விபரீதங்கள் நடந்த அந்த நாட்களிலிருந்தே சட்டம் ஒழுங்கு பற்றிய விவாதங்கள் அதிகமாகி வருகின்றன. ஜூன் மாதம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரங்கள் அப்படின்னா, ஜூலை மாதம் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, இப்படி சட்டம் ஒழுங்கு பற்றிய விவாதங்கள் அரசியல் ரீதியாக, இன்னும் குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு தேசிய அளவிலான விவாதமாக அது மாறியிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஆளுநர் ரவி நேற்றும் இன்றும் டெல்லியில் முக்கியமான சந்திப்புகளை நடத்தி அந்த சந்திப்புகள் பற்றிய விவரங்களை தன்னுடைய சமூக தள பக்கத்திலும் அவர் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக amithshah சந்திப்பு பற்றி ஆளுநர் ரவி சொல்லியிருக்கும் அந்த விஷயங்களை பார்த்தால், தமிழ்நாட்டில் நிலவும் பாதுகாப்பு தொடர்புடைய சூழ்நிலைகள், மாநில மக்களின் அமைதி, முன்னேற்றம் மற்றும் பாதுகாப்பில் அவை ஏற்படுத்தும் தாக்கங்கள் குறித்து அமித்ஷாவுடன் ஆக்கப்பூர்வமான சந்திப்பை மேற்கொண்டேன் என்று தெரிவித்திருக்கிறார் ஆளுநர் ரவி. ஏற்கனவே இதே ஆளுநர் ரவியிடம்தான் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சிகள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயங்கள் அது சம்பந்தமாகவும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்தின. அதன் பிறகு ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்திலும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். இன்றைக்கு கூட ஜூலை 17 மோடி அரசில் இணையமைச்சராக இருக்கும் ராமதாஸ் அத்வாலே இன்று சென்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திலே சென்று அவரது மனைவியை சந்தித்துவிட்டு இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஆளுநர் ரவி டெல்லி சென்று பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் amithshah மற்றும் முக்கியமான அமைச்சர்களை தான் சந்தித்தது பற்றி வெளியிட்ட செய்தி குறிப்புகள் ஒரு முக்கியமான அம்சமாக உற்று நோக்கப்படுகின்றன. ஏனென்றால் ஏற்கனவே ஆளுநர் ரவி பலமுறை டெல்லி செல்வது வழக்கம். அவருடைய சொந்த அலுவல் காரணமாக செல்வார், அல்லது இப்படிப்பட்ட சந்திப்புகளை நடத்தி அதில் ஒவ்வொன்றையும் போட்டு அந்த அமைச்சரை பார்த்தேன், இந்த அமைச்சரை பார்த்தேன் என்றெல்லாம் அவர் இதுவரை செய்தி குறிப்பாக அவர் வெளியிட்டதில்லை. ஆனால் இந்த முறை அவருடைய ஒவ்வொரு சந்திப்பையும் செய்தி குறிப்பாக வெளியிட்டு அது குறித்த விளக்கங்களையும் அவர் அளித்து வரும் நிலையில் ஆளுநரின் இந்த டெல்லி பயணம் தமிழ்நாடு அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெறுகிறது. சரி, இதெல்லாம் அறிவிக்கப்பட்ட சந்திப்புகள். அறிவிக்கப்படாத சந்திப்புகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றும் இன்றும் சில அமைச்சர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினால் அவரது இல்லத்துக்கு அழைக்கப்பட்டு அவர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் சந்தித்து சில முக்கியமான விஷயங்களை விவாதித்திருக்கிறார். நேற்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் தனது இல்லத்துக்கு அழைத்திருக்கிறார். நேற்று காலை அவரோடு சில முக்கியமான விஷயங்கள் பற்றி விவாதித்திருக்கிறார். இன்று சொல்ல போனால் குறிப்பாக மின்சாரத்துறை மற்றும் நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் உள்ளிட்ட அமைச்சர்கள் இன்று முதலமைச்சருடைய இல்லத்துக்கு சென்று அவரை சந்தித்திருக்கிறார்கள். இந்த அமைச்சர்கள் மட்டுமல்ல, சுமார் 10 அமைச்சர்கள் இன்று முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து உரையாடி இருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் இல்ல வட்டாரத்திலிருந்து நமக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. இந்த சந்திப்புலாம் அறிவிக்கப்படாத சந்திப்பு. இந்த சந்திப்புல முதலமைச்சர் என்ன சொன்னாரு அப்படின்றதுதான் செய்தி. என்னன்னு கேட்டீங்கன்னா, 2021 திமுக ஆட்சி அமைந்து கிட்டத்தட்ட 3 வருடங்கள் முடிந்து விட்டன. அடுத்த 2 வருடங்கள் அடுத்து சட்டமன்ற தேர்தலை நோக்கி அரசியல் போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சரவையில் நான் சில முக்கியமான மாற்றங்களை மேற்கொள்ள போறேன், அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும் என்று நேருக்கு நேராக அமைச்சர்களை உட்கார வைத்து முதலமைச்சர் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே ஒவ்வொரு அமைச்சர் மீதும் அவரவர்களுடைய டிபார்ட்மெண்ட் ரீதியான செயல்பாடுகள் என்ன என்பது பற்றியும், அவரவர் மாவட்டத்தில் அவங்க செயல்பாடு எப்படி இருக்கு என்பது பற்றியும், சில அமைச்சர்கள் சில வெளி மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்களாக இருக்கிறாங்க. அந்த பொறுப்பு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன என்பது பற்றியும் வகை வகையாக ஆய்வு செய்யப்பட்டு முதலமைச்சருக்கு ரிப்போர்ட்டுகள் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்த ரிப்போர்ட்டுகளை அடிப்படையாக வைத்து ஏற்கனவே திமுக எம்எல்ஏக்கள் பலர் தங்கள் மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர்களை பற்றி முதலமைச்சருக்கு பல்வேறு புகார்களை அனுப்பியிருக்காங்க. இந்த நிலையில்தான் அமைச்சரவையில் அதிரடி மாற்றம் கொண்டு வருவது என்று முதலமைச்சர் முடிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே IAS IPS அதிகாரிகள் ரீதியிலான மாற்றம் நடந்து முடிந்திருக்கிறது. நேற்றுதான் உள்துறை செயலாளர் அமுதாவை மாற்றியிருக்கிறார் முதலமைச்சர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் நடந்த போதே உள்துறை செயலாளர் அமுதா மாற்றப்படுவார் என்று நாம் செய்தி வெளியிட்டோம். டிஜிட்டல் திண்ணையிலும் இது பற்றி விவாதித்திருந்தோம். ஆனால் அப்போது முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் இப்போ உடனடியாக ஆக்ஷன் எடுக்க வேண்டாமே என்று சில வேண்டுகோளை வைக்க, அப்போது உள்துறை செயலாளர் அமுதாவின் மாற்றல் என்ற முடிவிலிருந்து அந்த முடிவை சற்று ஒத்திவைத்தார் CM Stalin என்று சொல்கிறார்கள். அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் கொலை, இதுக்கு இடையில போலீஸ் டிபார்ட்மெண்டிலிருந்தே குறிப்பாக டிஜிபி வட்டாரத்திலிருந்தே அமுதா பற்றி முக்கியமான புகார்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சென்று சேர்ந்திருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஏடிஎஸ்பி வெள்ளத்துறை அவர் ஓய்வு பெறுவதற்கு முதல் நாள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். இது போலீஸ் வட்டாரத்தில் ஒரு அதிர்வை உண்டாக்கியது, ஊடக வட்டாரத்திலும் ஒரு அதிர்வை உண்டாக்கியது. ஏனென்றால் அவர் அயோத்தி குப்பம் வீரமணி உள்ளிட்ட முக்கியமான என்கவுண்டர்களை நடத்தியவர் வெள்ளத்துறை. அந்த அதிகாரிக்கே இப்படியா அப்படின்ற ஒரு பப்ளிக் தாட், ஒரு பப்ளிக் பேச்சு வந்துச்சு. இந்த நிலையில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மூலம் இந்த விஷயம் உடனடியாக முதலமைச்சருக்கு எடுத்துச் செல்லப்பட அடுத்த சில மணி நேரங்களில் அவருடைய சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஐஜி முருகன் அவர் ஒரு பெண் எஸ்பி, அவர் மேல பாலியல் புகார் கொடுத்து அந்த வழக்கு நடைபெற்று இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாலியல் வழக்கு எதிர்கொண்டிருக்கிற ஐஜி முருகன் ஓய்வு பெற அனுமதிக்கப்படுகிறார். ஒரு பக்கம் வெள்ளத்துறை ஓய்வு பெறுவதற்கு முதல் நாள் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். இன்னொரு பக்கம் பாலியல் வழக்கு எதிர்கொண்டிருக்கிற ஐஜி முருகன் ஓய்வு பெற அனுமதிக்கப்படுகிறார். இந்த வேரியேஷனுக்கு இடையிலே நடக்கக்கூடிய சில விஷயங்களை போலீஸ் வட்டாரத்திலிருந்து முதலமைச்சர் அலுவலகத்துக்கு சில புகார்கள் மூலம் எடுத்துச் செல்ல, இந்த அடிப்படையெல்லாம் வைத்து இறுதியாக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட விவகாரம் தேசிய அளவில் ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறியது. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு பற்றி தேசிய புள்ளிகள் எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு பிறகுதான் உள்துறை செயலாளர் அமுதாவை மாற்றுவது என்ற முடிவுக்கு வந்தார் ஸ்டாலின். அதிகாரிகள் வட்டாரத்தில் அதிரடியாக முடிவெடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்து அமைச்சர்கள் விவகாரத்திலும் ஒரு அதிரடி மாற்றத்துக்கு கிட்டத்தட்ட ரெடியாகிவிட்டார் என்று சொல்கிறார்கள். அதன் முன்னோட்டம் தான் நேற்றும் இன்றும் நடந்த அறிவிக்கப்படாத சந்திப்புகள். எந்தெந்த அமைச்சர்களை முதலமைச்சர் அழைத்து பேசினாரோ அந்த அமைச்சர்கள் மாற்றத்துக்கு உட்படுவார்களா என்பது பற்றி எந்த உறுதியான தகவலும் இல்லை. அதே நேரம் நான் சில அதிரடியான மாற்றங்களை மேற்கொள்ள போறேன், இன்னும் 2 வருஷம் தான் நமக்கு இருக்கு, அடுத்து நம்ம சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டாகணும், ஆட்சியை சீராக அடுத்து செலுத்துவதற்கு சில முக்கியமான ஆக்ஷன்களை நாம் எடுக்க வேண்டியிருக்கு, அதனால இதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று சுமார் 10 அமைச்சர்களை நேரில் அழைத்து முதலமைச்சர் அவர்கள் முன்பே தான் என்ன முடிவெடுக்க போறேன் என்பது பற்றி விளக்கியிருக்கிறார் என்றும், கிட்டத்தட்ட அமைச்சர்கள் வேற என்ன சொல்லுவாங்க, இல்ல இல்ல அப்படின்னு சொல்லுவாங்களா அது தெரியல. ஆனால் முதலமைச்சர் அமைச்சர்களை அழைத்தே தான் எடுக்க போகிற அதிரடி முடிவு பற்றி அவர்களிடம் விளக்கிவிட்டார், உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என்று சொல்கிறார்கள். இதனால் விரைவில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும். அது இலாக்கா ரீதியான மாற்றமா? ஏனென்றால் இப்போது சில அமைச்சர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இலாக்காக்களை வைத்திருக்கிறார்கள். அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியாக அவர்களுக்கு சில பிரச்சனையாகவும் அது இருக்கிறது. அதனால முக்கியமான இலாக்காக்களை பிரித்து கொடுப்பது என்ற முடிவா அல்லது புதிய அமைச்சர்கள் அமைச்சரவைக்குள் வருவார்களா என்ற 2 கேள்விகள் இந்த விஷயத்தில் இருக்கின்றன. இன்னொரு முக்கியமான கேள்வி, அமைச்சரவை மாற்றம் என்றாலே அடுத்து அதோட ஒட்டிக்கிட்டே இப்போ வரக்கூடிய கேள்வி, அமைச்சர் உதயநிதி எப்போது துணை முதல்வர் ஆக்கப்படுவார் என்பதும் அதோடு சேர்ந்து வருகிற கேள்வி. முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் அமெரிக்கா செல்ல இருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய அமெரிக்க பயணத்துக்கு முன்பாக இந்த அமைச்சரவை மாற்றம் நடக்கும் என்றும் அதன் முன்னோட்டமாகத்தான் இப்படி அமைச்சர்களை அழைத்தே முதலமைச்சர் விளக்கியிருக்கிறார் என்றும் முதலமைச்சருக்கு நெருக்கமான வட்டாரத்திலிருந்து தகவல் சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.